நீயோ கடன் வாங்குவது அநேக ஜாதிகளுக்கு கடன் கொடுப்பாய். எனக்கு அந்த கடன் இருக்கு, இந்த கடன் இருக்கு, அந்த கடன் இருக்கு, அந்த கடன் இருக்கு, கடன் இல்லாம எப்படி வாழ முடியும்? அப்படியே பேசுறாங்க தேவ ஜனங்கள், அப்படி பேசுறாங்க. ஆண்டவர் சொல்றார், நீ கடன் வாங்க மாட்டா. இவங்க சொல்றாங்க, கடன் இல்லாம எப்படி வாழ முடியும்? கடன் இல்லாம எப்படி பிள்ளை படிக்க முடியும், வைக்க முடியும்? கடன் இல்லாம எப்படி வீடு கட்ட முடியும்? கடன் இல்லாம எப்படி திருமணம் பண்ண முடியும்? எல்லாத்துக்கும் கடன் வாங்கணும். வாங்கு, அவசரப்படு. தேவனுடைய வார்த்தையை மதிக்கலையே, தேவனுடைய வார்த்தையை தூக்கி போட்டாச்சே. அதுக்கடுத்து உபவாசம், உபவாசம் வந்து ஜெபம். ஓ ஆண்டவரே, கடன் பிரச்சனை தீரும். ஆண்டவரே, கடன் காரங்க கஷ்டமா இருக்காங்க. யாரு உன்னை கடன் வாங்க சொன்னது? ஆண்டவர் சொல்லியிருக்காரா? பைபிள்ல சொல்லியிருக்காரா? இந்த வேதத்துல நீ கடன் வாங்குவான்னு சொல்லிருக்க. நீ கடன் வாங்க மாட்டாய். அவர்கள் உன்னை ஆள மாட்டார்கள், நீ அவர்களை ஆளுவாய். கடன் வாங்கினவன் கடன் கொடுத்தவனுக்கு அடிமை. நீ அடிமை அல்ல, நீ சுவாதீனன், நீ தேவனுடைய பிள்ளை. தேவனுடைய பிள்ளைகள் என்று சொன்னால் அவர்கள் கடன் இல்லாமல் வாழ வேண்டும். அப்ப கடன் வாங்க வரக்க ஆண்டவர் சமூகத்துல கேளுங்க. ஆண்டவர் வந்து தேவைப்பட்டால் உங்களுக்கு அற்புதம் செய்வார். எப்பவும் அற்புதத்தை நம்பி வாழாதுங்க, ஆசீர்வாதத்துல வாழுங்க. உழைங்க, உழைக்கணும். வேலை ஸ்தலத்துல நீ முதல்ல நான் கர்த்தரை சேவிப்பவர்கள், என் எஜமான சேவிப்பேன் அப்படின்னு மாறி பாரு, உன் வாழ்க்கை செழிக்கும், உன் வாழ்க்கை செழிக்கும். நீ செய், உன்னை பார்த்து நீ ஒரு கடைநிலை ஊழியனாக ஒரு கம்பெனியில போய் ஜாயின் பண்ணிருப்ப. நீ செய்யற வேலை எல்லாம் புத்திமானா நடந்து நீ செய்யற வேலையில எல்லாத்துலயும் சக்சஸா வர பார்த்து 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 அவருக்கு உயர்த்திட்டு போய் கடைசியில எஜமானன் வந்து அவருக்கு சீட்டை உனக்கு கொடுத்துட்டு நான் வந்து வெளியில போயிடுறேன்ப்பா, நீ வந்து இந்த கம்பெனியை ஃபுல்லா நடத்து அப்படின்னு சொல்ற லெவலுக்கு வரைக்கும் உன்னை உயர்த்துவார். அப்படி உயர்த்தப்பட்டவன் தான் யோசேப்பு. யோசேப்பு எங்க போனானோ அங்கெல்லாம் அப்படி ஆசீர்வாதம். அவன் அங்க போத்திபார் வீட்டுல இருந்து அப்படி அப்படி பண்ணா, சிறைச்சாலை அப்படி பண்ணா, கடைசியில வந்து அங்க எகிப்துல தேசத்துல போனா பார்வோன் சொல்லிட்டான், அப்பா இவன் வந்துட்டான்ப்பா, இனி எனக்கு வேலைக்கே தேவையில்ல, நான் பேசாம வியாபாரம் பண்ண, எனக்கு சைன் போட கூட எனக்கு நேரம் இல்லை, நான் ஜாலியா வேற வேலையை பார்க்கிறேன், நீ வந்து இந்த முத்திர மோதிரத்தை கழட்டி கையில கொடுத்து அவனை வந்து எல்லாரும் சேவிங்களா அப்படின்னு சொல்லிட்டு அவன் போயிட்டான். அவன் என்ன பண்ணான்னா, யோசேப்பு முழு எகிப்தை பார்வோனுக்காக வாங்கினான். முழு எகிப்தை.
That is what God's people. நீ உண்மை உள்ளவனா இரு. உண்மை உள்ள மனுஷன் பரிபூர்ண ஆசீர்வாதங்களை தருவான். கர்த்தருடைய ஆசீர்வாதம் ஐஸ்வர்யம் தரும். அதனோட ஒரு வேதனை கூட்டார். ஐஸ்வர்யத்தை குறித்து ஒரு தவறான கருத்துக்கள். என்ன தவறான கருத்து இருக்கு? முதல்ல சொல்றாங்க, ஐஸ்வர்யவான் வந்து தேவனுடைய ராஜ்யத்துல பிரவேசிக்க மாட்டான். இந்த ஒரு வசனம் சொல்றாங்க, நரிகளுக்கு குழிகளும் ஆகாயத்து பறவைகளுக்கு கூடுகளும் உண்டு, மனுஷகுமாரனுக்கோ தலை சாய்க்க இடமில்லை. அப்படியா? அப்படி அப்படி அப்ப- அப்படி இருந்ததா? அப்படி பாருங்க, யோவான் 1:39 படிங்க.
அவர் வந்து பாருங்கள் என்றார்.
அவர் வந்து பாருங்கள் என்றார்.
அவர்கள் வந்து அவர் தங்கியிருந்த இடத்தைக் கண்டு அன்றைய தினம் அவரிடத்தில் தங்கினார்கள்.
அவர் வந்து
அப்பொழுது ஏறக்குறைய 10 மணி வேளையான
இயேசுவுக்கு தலை சாய்க்க இடமே இல்லைங்க, நமக்கு இந்த உலகத்துல அப்படிதாங்க இருக்கும் அப்படின்னு ஒரு கூட்டம் இருங்கப்பா. அப்படி வேணும்னா அது அந்த வாழ்க்கையை தெரிந்து கொள்ளுங்க. இயேசு எதற்காக அப்படி பாடுபட்டார் அப்படின்னு பார்க்கணும். அவர் இங்க பார்க்கும்போது யோவான் 1:39 சொல்லுது, அவர் வந்து நீ எங்க தங்கி இருக்கீங்க அப்படின்னு கேட்டாரு. நீ வந்து பாரு அப்படின்னு சொன்னாரு. சொன்ன போது அவன் போய் முதல்ல போய் வீட்டை போய் பார்த்தான், சுத்தி பார்த்தான். 12 அப்போஸ்தலர்கள் இருக்காங்க, அவர் கூட தங்கி இருக்காங்க. அவர் தங்கி இருக்காரு. அந்த வீடு வந்து நல்ல வசதியா இருந்து, ஒண்ணு இவனும் போய் ரெண்டு பேரும் நானும் வாரப்பா அப்படின்னு சொல்லிட்டு போய் அங்க போய் தங்க போயிட்டான். அவன் நரிகளுக்கு குழிகளும் ஆகாயத்து பறவைகளுக்கு கூடுகள், எனக்கு வீடா இந்த தெருவுல இந்த சின்னதான் என்ன வீடு அப்படின்னு சொன்னா அவன் அன்னைக்கு ராத்திரி வந்து அவர் கூட தங்கியிருப்பானா? இயேசு கிறிஸ்து தரித்திரரானார். எங்கன்னா சிலுவையில ஆனார். சிலுவையில நமக்காக அவர் எல்லாவற்றையும் ஊற்றி விட்டார். He emptied. அவர் சரீரத்தில் ஒரு சொட்டு ரத்தம் இல்ல. அவர் எல்லாவற்றையும் அங்கதான் அவர் திறந்தார். 2 கொரிந்தியர் 8:9 வாசிங்க. அவர் யார் தரித்திரரானார் எழுதியிருக்கேன்.
நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையை அறிந்திருக்கிறீர்களே. அவர் ஐஸ்வர்யமுள்ளவராய் இருந்தும் நீங்கள் அவருடைய தரித்திரத்தினாலே ஐஸ்வர்யவான்கள் ஆகும்படிக்கு உங்கள் நிமித்தம் தரித்திரரானாரே.
உங்கள் நிமித்தம் அவர் தரித்திரர் ஆனாரே. பாருங்க, அவர் வந்து நம்மளை ஐஸ்வர்யவானாக்கும்படி அவர் தரித்திரரானார். அவரும் பாடுபட்டு நீயும் பாடுபட்டு என்னத்துக்கு? அவர் பாடுபட்டது உன்னை ஐஸ்வர்யனாக்க. அவர் பாவத்தை சுமந்தார், நீ பாவத்தை சுமக்க போறியா?
பாவம் எல்லாத்தையும் சுமந்து சிலுவையில் அடிக்கப்பட போறியா? அவர் நம்மை நீதிமானாக்கும்படி அவர் பாவத்தை சுமந்தார். நம்மை பரிசுத்தவானாக்கும்படி அவர் நமக்காக பலியிடப்பட்டார். நம்மை ஐஸ்வர்யவானாக்கும்படி அவர் தரித்திரரானார். இயேசுவின் தரித்திரத்தை நாம் கம்பேர் பண்ணி நானும் தரித்திரரா இருக்கும்போது சொன்னா இருக்கலாம், இருக்கு, ஒரு பிரச்சனையும் கிடையாது, அப்படியே வாழலாம். ஆனா வேண்டாம், நீ வந்து ஐஸ்வர்யவான் மாறும்படி நான் வந்து வாழ்றேன் அப்படின்னு சொன்னார். திருப்பி லூக்கா 8:3 படிங்க. இயேசு கிறிஸ்து ஊழியத்துக்கு வந்து யாரெல்லாம் சப்போர்ட் பண்ணியிருக்காங்க பாருங்க.
ஏரோதின் காரியக்காரனான கூசாவின் மனைவியாகிய யோவன்னாளும் சூசன்னாளும் தங்கள் ஆஸ்திகளால் அவருக்கு ஊழியம் செய்து கொண்டு வந்த மற்ற அநேகம் ஸ்திரீகளும் அவருடனே இருந்தார்கள்.
பெரிய ஐஸ்வர்யவான்களுக்கு, பெரிய மந்திரிமார்களுக்கு, மனைவிகள் எல்லாரும் ஜீசஸ் மினிஸ்ட்ரியை வந்து சப்போர்ட் பண்ணாங்க. அவருக்கு மினிஸ்ட்ரிக்கு பணம் கொடுத்தாங்க. பணம் கொடுக்கறவங்க அவங்க கூடவே போயிட்டு இருந்தாங்க. அவங்க பின்னாடியே போயிட்டு இருந்தாங்க. தாராளமாக பணத்தை எடுத்து கொடுத்தாங்க. இயேசு கிறிஸ்து வந்து தரித்திரராக இந்த உலகத்தில் வாழல. அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, உங்க மூளை வந்து சலவை பண்ணப்பட்டு தப்பா ப்ரீச் பண்ணியிருக்காங்க. இயேசு வந்து நம்மை ஐஸ்வர்யனாக்குவதற்கு அவர் தரித்திரரானார். இனி ஒரு வசனம் நம்ம சண்டே கிளாஸ்ல படிச்சு கொடுத்துருவாங்க. ஐஸ்வர்யவான் வந்து நரகத்துக்கு போனாப்பா, லாசர் ஏழை, லாசர் பணக்காரத்துக்கு போனான். அதனால நான் வந்து ஏழையா இருந்து பரலோகத்துக்கு போறேன். ஏழையா இருந்து எல்லாரும் பரலோகத்துக்கு போக முடியுமா? அப்ப வந்து ரோட்ல இருக்க பிச்சைக்காரங்க எல்லாரும் பரலோகத்துக்கு போயிடுவாங்க. பணக்காரங்க எல்லாரும் நரகத்துக்கு போயிடுவாங்க. அப்படியா? அப்படி நம்புறீங்களா? வாசிங்க. வசனம் சொல்லுகிறது, ஐஸ்வர்யவான் அந்த அது பார்த்தீங்கன்னா அங்க ரெண்டு ஐஸ்வர்யவான் இருக்கிறான். அந்த லாசர் கொண்டு வரப்பட்ட மடி ஆபிரகாமின் மடி. ஆபிரகாமுடைய ஆஸ்திகள் பூமி தாங்கக்கூடாதா இருந்தது, தாங்கக்கூடாத அவ்வளவு ஐஸ்வர்யம் வாழ்க்கை. அந்த ஒரு ஐஸ்வர்யவான் பரலோகத்துக்குள்ள இருக்கிறான், ஒரு ஐஸ்வர்யவான் நரகத்தில் போயிருக்கான். அப்போ ஐஸ்வர்யம் நரகத்துக்கு போக காரணம் அல்ல. இவன் ஐஸ்வர்யத்தின் மேல் நம்பிக்கையா இருந்தா நரகத்துக்கு போயிட்டான். வாசிங்க, மார்க்கு 10:24.
சீஷர்கள் அவருடைய வார்த்தைகளை குறித்து ஆச்சரியப்பட்டார்கள்.
இயேசு பின்னும் அவர்களை நோக்கி, பிள்ளைகளே, ஐஸ்வர்யத்தின் மேல் நம்பிக்கையாய் இருக்கிறவர்கள் தேவனுடைய ராஜ்யத்தில் பிரவேசிக்கிறது எவ்வளவு அரிதாய்.
ஐஸ்வர்யம் பெருகுனா வேதம் வந்து ரொம்ப எச்சரிக்கை கொடுக்குது. ஐஸ்வர்யம் வந்து ஐஸ்வர்யத்தை குறித்து ரொம்ப எச்சரிப்பும் கொடுக்குது. பண ஆசை எல்லா தீமைக்கும் வேறாக இருக்கிறது. அது அநேக தீமைகளை வந்து கொண்டு வரும். நீ வந்து பணம், உங்க பணத்தின் மேல் நம்பிக்கை, இந்த ஐஸ்வர்யம் பெருகுனா அவனுக்கு வந்து என்னவாகிருவான்னா, தனக்கு இந்த ஐஸ்வர்யத்தை கொடுத்த தேவனை நேசிக்காம ஐஸ்வர்யத்தின் மேல நம்பிக்கை போயிடும். அப்படிப்பட்ட நம்பிக்கை ஐஸ்வர்யத்தின் மேல போய் அவனுக்கு ஐஸ்வர்யவானுக்கு அவனுக்கு ஐஸ்வர்யம் அவனுக்கு ஒரு அரணான பட்டணம் போல இருக்குமா. அவன் வந்து அதை அரணாய் கொள்ளுகிறவன் கீழே போவான், கர்த்தரை தன் அரணாய் கொள்ளுகிறவன் மேல போவான். ஹல்லேலூயா. தாவீது கொடுத்த கோல்டு மட்டும் காணிக்கை கொடுத்தாங்க. எவ்வளவு நினைக்கிறீங்க நீங்க? 32 லாரியில இன்னைக்கு 10 டன் லாரியில வர்றதா 32 லாரி 320 டன் கோல்டு கொடுத்தான். கொடுத்து சொன்னா, என் சிறுமையில நான் இவ்வளவுதான் கொடுத்தேன், இதை வாங்கி நீங்க அந்த ஆலயத்தை கட்டுங்க அப்படின்னு சொல்லி கொடுக்குறான். தேவனுடைய ஐஸ்வர்யம் விருத்தியானால் அதன் மேல் உன் கண்ணை வையாதே. ஐஸ்வர்யத்தை குறித்து வேதம் ரொம்ப எச்சரிக்குது. ஆனா தேவன் ஐஸ்வர்யத்தை உனக்கு கொடுக்க விரும்புகிறார். கர்த்தருடைய ஆசீர்வாதம் ஐஸ்வர்யத்தை தரும். அதனோடு அவர் வந்து வேதனையை கூட்டார். நீதிமொழிகள் 22:4 படிங்க.
மேட்டிமையான பார்வையும் அகந்தையான மனமுமுள்ள துன்மார்க்க
22:4. தாழ்மைக்கும் தாழ்மைக்கும்
தாழ்மைக்கும் கர்த்தருக்கு பயப்படுதலுக்கும் வரும் பலன் ஐஸ்வர்யமும் மகிமையும் ஜீவனுமாம்.
ஐஸ்வர்யமும் மகிமையும் ஜீவனுமா. தாழ்மையா இருந்து தாழ்மைப்படு. தாழ்மை ஒரு மேட்டிமை உங்களுக்கு வரக்கூடாது. இந்த ஐஸ்வர்யம் வந்தாச்சுன்னா, ரெண்டு 10 பைசா வந்தாச்சுன்னா உடனே கொஞ்சம் அப்படி நிமிர்ந்து அப்படி ஒய்யாரமா பார்க்கிறது, மற்றவங்களை ஏளனமா பார்க்கிறது, பெரிய பணம் இருக்கிறது திருப்பி திருப்பி நடக்கிறது, அதுதான் கேடு. அது உனக்கு வந்து கேடு கொண்டு வருது. இந்த ஐஸ்வர்யம் உனக்கு கேடு இல்லை. ஐஸ்வர்யத்தினால வரக்கூடிய பெருமை, அகந்தை. எனக்கு ஐஸ்வர்யம் இருக்கு, நான் எதையும் செய்துவேன், எதையும் பண்ணிடுவேன், என்ன பண்ண முடியும் அப்படின்னு ஒருத்தன் மாறினானா ஐஸ்வர்யம் உனக்கு கேடு அப்படின்னு ஆண்டவர் வந்து சொல்றார். ஐஸ்வர்யம் ஒரு மனுஷனை தேவனை விட்டு பிரிக்கல. அவன் வந்து ஐஸ்வர்யத்தின் மேல அவன் மனசு போல ஆபிரகாம் அவன் உள்ளதா இருக்கிறான். ஆனா ஐஸ்வர்யத்தின் மேல நம்பிக்கை போய் அந்த லாசருவை வந்து சுத்தமா எண்ணி அவனுக்கு செய்ய முடிஞ்ச நன்மையை செய்யாம போன அவனுடைய செயல்கள் அவனை நரகத்துக்கு கொண்டு போனது.
அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, இது வந்து பிரச்சனை. அதனால ஒரு சிலர் கேட்கறாங்க, எனக்கு ஐஸ்வர்யம் அதிகமாகி நான் உம்மை தூஷித்திடக்கூடாது ஆண்டவரே. அப்படி பயம் இருந்தா அவங்களுக்கு வேண்டாம், ஐஸ்வர்யம் வேண்டாம், நீ பரலோகத்துக்கு போ, அது ரொம்ப நல்லது. <laughs> அல்லேலூயா. ஆனா மற்றபடி தேவன் வந்து ஐஸ்வர்யத்தை கொடுக்கிற ரொம்ப வாஞ்சியா இருக்க. உபாகமம் 8:18 படிங்க.
உன் தேவனாகிய கர்த்தரை நினைப்பாயாக. அவரே உன் பிதாக்களுக்கு ஆணையிட்டு கொடுத்த தம்முடைய உடன்படிக்கையை உறுதிப்படுத்தும்படி இந்நாளில் உனக்கு உண்டாயிருக்கிறது போல ஐஸ்வர்யத்தை சம்பாதிக்கிறதுக்கான பெலனை உனக்கு கொடுக்கிறவர்.
அவர் வந்து பிதாக்களுக்கு ஆணையிட்டு கொடுத்ததை நிறைவேற்றும்படிக்கு யாவனையாவது பிடிச்சு ஐஸ்வர்யவான் ஆக்கலாமா அவர் பார்க்கிறாரு, அவர் பண்றாரு. ஆனா நீ ஐஸ்வர்யத்தை நான் என் கை சாமர்த்தியம், அடுத்த வசனம் வாசிங்க. எனக்கு கை சாமர்த்தியமும் எல்லாம்
சாமர்த்தியமும் என் கைபலனும் இந்த ஐஸ்வர்யத்தை எனக்கு சம்பாதித்தது என்று நீ உன் இருதயத்தில் சொல்லிக் கொள்ளாமலும் இருக்க எச்சரிக்கையாயிருந்து.
பாத்தியா, அந்த 8ஆம் அதிகாரத்துல 1ஆம் வசனத்துல டைம் ஆயிடுச்சுனால நான் பேச முடியல. 8ஆம் அதிகாரம் 1ஆம் வசனத்திலே வாசிச்சுட்டு வாங்க. அவர் வந்து உங்களை ஆசீர்வதிக்கிற ரொம்ப கொள்ள பிரியமா இருக்கிறார். ஆனா சொல்றாரு, நீ வந்து வரும்போது உன் இருதயம் வந்து மேட்டிமை ஆகக்கூடாது, நீ வந்து தப்பு செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்றாரு. நான் வந்து உங்க ஆணையிட்டு கொடுத்திருக்கேன் உங்க பிதாக்களுக்கு, அது நிமித்தமாக நான் உனக்கு பலன் கொடுக்கிற தேவன். தேவன் வந்து தேவனுடைய ஜனத்தை ஆசீர்வதிக்க விரும்புறார். இஸ்ரவேலை ஆசீர்வதிப்பது தேவனுடைய சித்தம். அவர் ஆசீர்வதிக்க விரும்புறார். ஆனா ஆசீர்வாதத்தை எல்லாத்தையும் கொடுக்க முடியல, பலனை எல்லாத்துக்கும் கொடுக்க முடியல, அவருடைய வரங்களை எல்லாத்தையும் கொடுக்க முடியல, அவனை ஊழியக்காரனாக எல்லாரையும் தெரிந்து கொள்ள முடியல. ஊழியக்காரன் ஆயிட்டான்னா உடனே இருமாப்பான ஆளுகை. அவர் வந்து ஒரு பெரிய நான் பெரிய ஆள், நீ கீழே உட்காரணும். பலன் உண்டுன்னா பலன் அற்றவர்களை ஒடுக்குறது. ஐஸ்வர்யம் வந்தாச்சுன்னா அதை பெருசா நினைச்சிட்டு நான் பெரிய பெருமையாக நடக்குது. இதெல்லாம் தான் ஆண்டவர் இருக்கிறார். நீ தாழ்மைக்கும் கர்த்தருக்கு பயப்படுதலுக்கும் வரும் பலன் ஐஸ்வர்யம் கனமும் மகிமையும் என்று சொல்றத அவர் நீங்க பாருங்க. நீதிமொழி 8:18 சொல்லி வாசிங்க, அது வாசிங்க.
ஐஸ்வர்யமும் கனமும் நிலையான பொருளும் நீதியும் என்னிடத்தில் உண்டு.
ஐஸ்வர்யமும் கனமும் நிலையான பொருளும். இதை விட வேற என்ன வேணும் உங்களுக்கு? அவர் வந்து எல்லாத்தையும் கொடுக்கிற ஞானத்தை தேடு, கர்த்தருக்கு பயப்படுதல் தேடு. அவர் தேடும்போது இது சரி, இந்த ஐஸ்வர்யம் எதுக்கு? எதுக்குன்னா நீ மனம் போல வாழ முடியாதுல்ல. எபேசியர் 4:28 வாசிங்க.
திருடுகிறவன் இனி திருடாமல்,
திருடுகிறவன் இனி திருடாமல்,
குறைச்சலுள்ளவனுக்கு கொடுக்கத்தக்க
குறைச்சலுள்ளவர்களுக்கு கொடுக்கத்தக்கதாக தனக்கு உண்டாயிருக்கும்படி
உண்டாயிருக்கும்படி, தன் கைகளினால் நலமான வேலை
கைகளால் நலமான வேலை செய்து பிரயாசப்பட.
பிரயாசப்பட கடவன்.
குறைச்சல் உள்ளவனுக்கு எதுக்கு உனக்கு ஐஸ்வர்யத்தை ஆண்டவர் தரணும்? உலக மனுஷர் மாதிரி வாழணும் இல்ல. உலக மனுஷனுக்கு வந்து எவ்வளவு இருந்தாலும் பத்தாது, எவ்வளவு இருந்தாலும் பத்தாது. அவன மாதிரி வாழறதுக்கு இல்ல. உண்ண உணவு, உடுக்க உடையும் இருந்தால் போதும் என்று இருக்க கடவீர்கள். நீங்க எதுக்கு ஐஸ்வர்யம் சம்பாதிக்கணும்? தேவனுடைய பிள்ளைகளுக்கு எதுக்கு ஐஸ்வர்யம் சம்பாதிக்கணும்? குறைச்சல் உள்ளவனுக்கு கொடுக்கும்படி. சபையில குறைச்சல் உள்ள மக்கள் இருப்பாங்க. அவங்களுக்கு கொடுக்கும்படிக்கு நீ உனக்கு சாமர்த்தியம் இருந்தா, உனக்கு பலன் இருந்தா, உனக்கு அந்த கிருபையை கொடுத்திருந்தா நீ சம்பாதி, நீ ஐஸ்வர்யத்தை சம்பாதி, அவங்களுக்கு கொடு. இன்னைக்கு இந்தியாவுல ரெண்டு பணக்காரர்கள் இருந்தாங்க. ஒருத்தர் வந்து ரிலையன்ஸ் அம்பானி, அவன் பைசா சம்பாதிச்சு தனக்காகவே வாழ்ந்தான். ஆனா ரத்தன் டாடா இருந்தாரு. அவர் வந்து ஏழைகளுக்கு பண்ணது மட்டும் 8 லட்சம் கோடி ரூபாய்க்கு அவர் செலவு பண்ணிவிட்டார். சம்பாத்தியத்துல அவ்வளோ ஏழைகளுக்கு கொடுத்திருந்தார். சோ இன்னைக்கு ரத்தன் டாடா மனிதரில் மாணிக்கமா பார்க்கப்படுகிறார். சம்பாதிக்கிறது எதுக்கு? அவர் கொரோனா பீரியட்ல கொரோனாவுக்காக கவர்மெண்ட்டுக்கு வந்து 1500 கோடி கொடுத்தார். 1500 கோடி ஒரு தனி மனிதன் கொடுத்தார். நீ சம்பாதி, தேவனுடைய பிள்ளை சம்பாதி, கொடுக்கும்படியாக, ஏழைகளுக்கு கொடுக்கும்படியாக. அடுத்து மத்தேயு, லூக்கா 8:3 பார்த்தோம்னா, ஊழியத்தை தாங்கும்படியாக சுவிசேஷம் பிரசங்கிக்கப்படணும், தேசம் சந்திக்கப்படணும். இதுக்கு பணம் தேவைப்படுது. பணம், நாங்க வந்து எனக்கு மட்டும் வாழ்றீங்க, நீங்க உனக்கு மட்டுமே வாழ்வது வாழ்க்கை அல்ல. வாழ்க்கை மற்றவர்களுக்காய் வாழ்வதே. அவன் அவன் தானுக்கான அல்ல, பிறனுக்கான நோக்கக்கடவனாக. மற்றவர்களுக்கு சுவிசேஷம் அறிவிக்கப்படாதவர்கள் அறிவிக்கப்பட வேண்டும். நான் அதற்காய் கொடுக்க வேண்டும். சம்பாதியுங்கள். எல்லாருக்கும் அந்த டேலண்ட் இருக்காது. டேலண்ட் வந்து ஒரு சிலருக்கு தான் இருக்கும். தேவன் அந்த சபையில ஒரு சிலருக்கு டேலண்ட் கொடுத்திருப்பாரு. அவங்க சம்பாதிக்கிற பணம் உனக்கு மட்டுமல்ல, நீ போதும் என்ற மனதோடு கூட ஒரு தேவ பக்தியை மிகுந்த ஆதாயம் என்ற ஒரு நிலைமைக்கு வர வேண்டும். ஐஸ்வர்யம் சம்பாதிக்க லட்சம் கோடி கூட வரட்டும், அது ஏழைகளுக்கு, சுவிசேஷத்துக்கு, அதுல நீங்களும் நல்லா இருப்பீங்க. ஆனா பாருங்க, அவர் டாட்டா பார்த்தா அவர் வந்து சிம்பிளா ஒரு ரூம்ல அப்படியே வாழ்ந்துட்டு மடிஞ்சு போயிருக்காரு. ரிலையன்ஸ் அம்பானி வாழ்றான் ஒரு பெரிய ஆடம்பரமான பங்களால. அவங்க வீட்டுல மட்டும் நூற்றுக்கணக்கான வேலையாளர்கள், நூற்றுக்கணக்கான ரூம் வச்சு வாழ்றான். டாடா வந்து வாழ்ந்த வாழ்க்கையை பாருங்க, மதர் தெரசா வாழ்ந்த வாழ்க்கையை பாருங்க. நம்ம வாழ்க்கையில் ஐஸ்வர்யம் கொடுக்கப்படுவது நம்ம சுவிசேஷம் பிரபலமாவதற்கும் இல்லாதவர்களுக்கு கொடுக்கும்படியாகவும் தேவனுடைய பிள்ளைகள் பலுகி பெருகி பூமியை நிரப்பி அதை கீழ்ப்படுத்தி அதை ஆண்டு கொள்ள வேண்டும். தேவனுடைய பிள்ளைகள் கையிலே தான் ஐஸ்வர்யம் இருக்க வேண்டும், துன்மார்க்கன் கையில அல்ல. துன்மார்க்கன் கையில ஐஸ்வர்யம் போனா என்ன ஆகும்? அவன் நிறைய கொலை பண்ணுவான், கொலையெல்லாம் மறைப்பான். துன்மார்க்கன் மதுபானம் குடித்து வேண்டாம் என்று சொல்லுவான். மனசுக்கு அவனால சமாதானம் இருக்காது. நீதிமான்கள் கையில் ஐஸ்வர்யம் இருக்கும்போது அது எதற்கு உதவும்? தேவைகளுடைய தேவை சந்திக்கப்படும். நம்ம வாசித்த 1 தீமோத்தேயுல அந்த கடைசி வசனத்தை 18, 19 வசனம் வாசிங்க. அவங்க நாங்க என்ன செய்யணும்? ஐஸ்வர்யவான்கள்
இவ்வுலகத்திலே ஐஸ்வர்யம் உள்ளவர்கள் இருமாப்பான சிந்தை உள்ளவர்களாய் இராமலும்,
இவ்வுலகத்திலே ஐஸ்வர்யம் உள்ளவர்கள் இருமாப்பான சிந்தை உள்ளவர்களாய் இராமல்,
நிலையற்ற ஐஸ்வர்யத்தின் மேல் நம்பிக்கை வையாமலும்,
நிலையற்ற ஐஸ்வர்யத்தின் மேல் நம்பிக்கை வையாமல்,
நாம் அனுபவிக்கிறதற்கு சகலவித
நாம் அனுபவி, பாருங்க, நல்லா பாருங்க, நீ அனுபவிக்கணும் அப்படின்னு ஆண்டவர் கொடுக்கிறாரு. நீ அனுபவிக்கிற சகல நன்மையை சம்பூர்ணமாய் கொடுக்கிறார். ஏன் இப்ப பிச்சை எடுத்துட்டு கிடக்கிறோம்? சத்தியம் தெரியல, தேவனுடைய வார்த்தையை தெரியல. வார்த்தையின்படி நாம் சம்பாதிக்க வேண்டும். அவர் சொல்றாரு, படிங்க.
சகலவித நன்மைகளையும் நமக்கு சம்பூர்ணமாய்
சகலவித நன்மைகளையும் நமக்கு சம்பூர்ணமாய் கொடுக்கிறார்.
ஜீவனுள்ள தேவன் மேல்
தேவனுடைய தேவன் மேல நம்பிக்கை.
நம்பிக்கை வைக்க
உனக்கு ஐஸ்வர்யம் பெருகிட்டே போனாலும் ஐஸ்வர்யத்து மேல அந்த நம்பிக்கை வைக்க கூடாது. நம்பிக்கை வந்து கர்த்தர் மேல் தான் இருக்கு. கர்த்தர் அரணா இருக்கணும். ஐஸ்வர்யம் உனக்கு அரணாய் மாறக்கூடாது. அப்போ தேவன் அப்படிப்பட்ட அந்த ஐஸ்வர்யவான் ஆபிரகாம் இப்படிப்பட்ட ஐஸ்வர்யவான். லோத்து அங்கு பாதாளத்தில் போனவன் நம்பிக்கை ஐஸ்வர்யத்தின் மேல வைத்தவன். நான் வித்தியாசம் தெரியுது அவங்களுக்கு. ஐஸ்வர்யம் வந்து கேடு கிடையாது.
ஐஸ்வர்யம் வந்து அது பேப்பர், நத்திங். அது வந்து ஒரு நல்ல உங்ககிட்ட ஒரு 500 ரூபாய் கையில இருந்தா என்ன ஆகும்? அது வீட்டு ப்ரொவிஷன் ஷாப்ல போய் நல்லா வாங்கிட்டு வந்து நல்ல பிள்ளைகளுக்கு கொடுத்து நல்லா சாப்பிடுவீங்க. ஒரு குடிகாரன் கையில 50 ரூபா போச்சுன்னா என்ன ஆகும்? 500 ரூபா போச்சு சாதம் இருந்ததுன்னா அவன் அது நேரம் மதுபான கடைக்கு போய் மதுபானம் வாங்கிட்டு வந்து வீட்டுல வந்து அடிப்பான். அப்போ இந்த ஐஸ்வர்யம் யார் கையில இருக்குது அப்படின்னு உள்ளதுதான் விஷயம். ஹல்லேலூயா. ஐஸ்வர்யம் அது ஒண்ணும் செய்யாது. அது அனுப்புற இடத்தை அது காரியத்தை செய்யும். அதே போல தேவனுடைய பிள்ளைகள் ஐஸ்வர்யவான்களா இருக்க வேண்டியது தேவ சித்தமா இருக்கிறது. அப்படி இருந்து, 19ஆம் வசனம் வாசிங்க.
நன்மை செய்யவும், நற்கிரியைகளில் ஐஸ்வர்யவான்,
நன்மை செய்யவும், நற்கிரியையில் ஐஸ்வர்யவானாகவும், தாராளமாய் கொடுக்க.
தாராளமாய் கொடுக்கிறவர்களும்,
அப்ப எப்படி யாராவது வந்து நம்மகிட்ட கேட்பாங்க, ஐயா கொஞ்சம் கொடுங்க, ஒரு 1000 ரூபாய் கொடுங்க அப்படின்னா எதுக்கு அப்படி இந்த விஷயத்தை எல்லாம் கேட்கலாம். கேட்டுட்டு அது உங்களுக்கு 1000 ரூபாய் உங்களுக்கு போதாது, அது அந்த காரியத்தை செய்யறதுக்கு நிறைய உங்களுக்கு தேவைப்படுங்க, இந்தாங்க ஒரு 10,000 ரூபாய் வச்சீங்க, வேணும்னா விரும்ப செலவு அப்படின்னு கொடுக்க முடியுமா நம்மளால? அப்படி கொடுக்கிறவங்க நம்ம இருக்கணும் அப்படின்னு சொல்றாரு ஆண்டவர். வாசிங்க.
உதார குணம் உள்ளவர்களாய் இருக்கவும்,
உதார குணமுள்ளவராக இருக்கவும்,
நித்திய ஜீவனை பற்றிக் கொள்ளும்படி,
நித்திய ஜீவனை பற்றிக்கும்படி, வருங்காலத்துக்காக
வருங்காலத்திற்காக, தங்களுக்கு நல்ல ஆதாரத்தை, பொக்கிஷமாக வைக்கவும், அவர்களுக்கு கட்டளை.
நல்ல ஆதாரத்தை பொக்கிஷமாய் வைக்கவும் அவர்களுக்கு கட்டளையிடு. இன்னைக்கு நான் இந்த ஐஸ்வர்யத்தை வளர்க்கும் போது நான் அனுபவிக்கணும், அனுபவிக்கணும், அனுபவிக்கணும் அப்படின்னு எனக்கு மட்டும்தான் நினைக்கிறவங்க மட்டும்தான் அவங்க பாதாளத்துக்கு போவாங்க. ஐஸ்வர்யம் அதிகமாகும் போது இந்த வேத வசனம் அந்த ஐஸ்வர்யத்தை கொண்டு என்னெல்லாம் செய்ய சொல்லுதோ அதை செய்யறவங்க பரலோகத்துல போவாங்க. ஹல்லேலூயா. ஐஸ்வர்யவான் தேவனுடைய ராஜ்யத்தில் பிரவேசிக்க மாட்டான் என்று சொன்னது வந்து ஐஸ்வர்யத்தின் நம்பிக்கையை வைக்கிற மனுஷன். நம்ம நம்பிக்கை, எந்த நம்பிக்கை இயேசு ராஜா மயிலே, அவர் காட்டும் பாதையில் எந்தன் ஓட்டமே. நமக்கு என்ன பெருகினாலும் சரி, எவ்வளவு ஐஸ்வர்யம் இருந்தாலும், எவ்வளவு பெரியவனானாலும் சரி, நம்ம நம்பிக்கை வந்து இயேசுவின் மேல மட்டும். அவர் சொல்ற காரியத்துக்கு ஐஸ்வர்யத்தை செலவு பண்ணுங்க. ஐஸ்வர்யவானா நீங்க இருப்பது தேவனுடைய சித்தம். வேலைக்காரர்கள், நீங்க வேலையை உண்மை உத்தமமாக நீங்க செய்யுங்க. கர்த்தரை சேவிக்கிற ஒரு பயத்தோடும் நடுக்கத்தோடும். அப்படின்னா ஆண்டவர் விரும்புறது என்னன்னா, நம்ம முன்னிட்ட நாளும் வெளியில போகும்போதும் இந்த தேவனுடைய ஆலயத்துல இருக்கிறது போலவே தேவனுடைய பிள்ளைகள் இருப்பார்கள் என்றால் நம்ம தேசம் சீக்கிரமாக ரட்சிக்கப்படும். தேவனை அறிகிற அறிவுக்குள்ளே கடந்து வரும். கர்த்தர் இந்த வார்த்தையில நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். ஆமென்.